ஷாஜாதி என்று சொன்னால் ஒரு துணிச்சல் மிக்க போராளி, தலைவி என்ற அர்த்தத்தோடு சேர்த்து ஒரு தாய் எப்படி கைப்பிடித்து அழைத்து செல்வாளோ என்கிற அடிப்படையில் தான் அவர்களுடைய குரலுக்கு அடிபணிந்தவர்களாக அத்தனை பேரும் இங்கே ஒரு பெரிய போர்ப்படையாக வந்து நிற்பார்கள் என்பதை நான் கண்கூடாக அவர்களோடு பார்த்திருக்கிறேன். கண்டமங்கலத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு மறியல் பல போராட்ட பல இடத்துலையும் நடக்குது. கண்டமங்கலத்துல தான் ஷாஜாதி தலைமை. அங்கே கைது செய்யப்பட்டார்கள். அப்ப நான் அந்த போராட்டத்துக்கு அங்க போகல, நான் வேற இடத்துக்கு போயிட்டேன். பல இடங்களில் கைது செய்யப்படலை. ஆனால் ஷாஜாதி கலந்து கொள்கிறார் என்ற காரணத்தினாலேயே அங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அது மாதிரி ஆஹ் தமிழ்நாட்டிலேயே மாதர் இயக்கத்தின் சார்பில் சத்தியாகிரக போராட்டம் ஒன்று முத முதல்ல அறிமுகப்படுத்துறது இந்த மாவட்டத்தில் தான். அதுக்கு முன்னாடி அப்படி போராட்டமே நடந்ததில்லை. மாதர் இயக்க தலைவர்கள் கூட கேட்டாங்க, அப்படின்னா என்ன பண்ணீங்கன்னு கேட்டாங்க. பண்ருட்டியில வசந்தா என்கிற பெண்மணி காவல் நிலைய விசாரணைக்கு அழைத்து சென்ற பிறகு அவர் மரணம் அடைந்து விட்டார். அந்த மரணத்தை கண்டித்து அதுக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி நடத்திய போராட்டம் எங்க பண்ருட்டி அந்த கூட்டோடுல சாக்க போட்டு உட்காந்துருக்கோம் கொளுத்துற வெயில் சத்தியாகிரக போராட்டம். ஓகேனா சாக்கோட சேர்த்து நாங்க காலையும் இங்க ரெண்டு கட்ட வரையும் முடிச்சுக்க வேண்டியது, எங்களை தூக்கிதான் வேலையில் போட வேண்டும் என்ற அடிப்படையில் சத்தியாகிரக போராட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் தோழர் ஷாஜாதி அவர்கள் தான். அது போல இன்னும் வந்து ஆஹ் மாப்பிள்ளை கடைன்னு ஒரு நாடகம் இங்கதான் ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி வேற இடத்துல நடந்திருந்தது. உண்மையிலேயே வரதட்சணை கொடுமை மிதமிஞ்சி இருந்த அந்த நாட்களில் மாப்பிள்ளை கடை நாடகம் என்பதுல இங்க நெல்லி நெல்லிக்குப்பத்தில் லட்சுமி அவர்களாம் இருந்தாங்க. உண்மையிலேயே மிகச் சிறப்பான நாடகமாக அந்த நாடகம் அமைஞ்சது. சும்மான ஒரு நாடகம் கூட நடத்தினோம். அந்த நாடகம் பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்ப பார்த்தாலும் வீட்டுல சும்மா தானே இருக்காங்க, சும்மா தானே இருக்காங்கிறதுக்கு விடை கொடுக்கிற முகத்துல அடிச்ச மாதிரி சொல்ற ஒரு மிகப்பெரிய நாடகத்தை சும்மா என்கிற நாடகத்தை நடத்தி காண்பிச்சதுல ஷாஜாதியுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமானது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இப்பவே மாதர் இயக்கங்களில், அரசியல் இயக்கங்களில் பெண்களுடைய பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு வெளியில போனா என்னெல்லாம் சொல்றாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். என்னையும் கூட பலரும் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்படி ஊரை சுத்திட்டு மேடை மேடையா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஷாஜாதி அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள், எத்தனை ஏச்சுக்கள், பேச்சுக்கள், அவமானங்கள் அந்த குடும்பத்துக்குள்ளேயும் வெளியிலேயும் நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அத்தனையும் துச்சமென தூக்கி எறிந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தூக்கி பிடித்து நின்ற ஷாஜாதி அவர்கள்.